ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சோ ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபேஷ ராகவே கேதவே நமஹ. மாதா பிதா குரு துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். அனைவருக்கும் எனது பூரண ஆசீர்வாதங்கள். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது வார ராசி பலன் என்ற வகையிலே திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த வார ராசி பலனில் மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் என்னென்ன சொல்கிறது, அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் வரை பர்யந்தம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு வாரமும் நமக்கு என்னென்ன நடக்கும், இப்படி இப்படி இருக்கும், அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதை நம்ம பார்க்கறதுக்கும் அதை நம்ம தெளிவுபடுத்திக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். என்னென்னலாம் விஷயங்கள்லாம் என்னென்ன விஷயங்கள்லாம் இது உள்ள ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்காங்க, எந்தெந்த ராசிக்கெல்லாம் எப்படி எப்படி இருக்கும், என்னென்ன விஷயங்களை ஹைலைட் பண்ணி சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது இதில் நீங்கள் பூரணமாக தெரிந்து கொள்ள முடியும். அதனால தான் இந்த வார ராசி பலனை இந்த வாரத்துக்கு இந்த ராசிக்கு இப்படி தான் நடக்கணும், அப்படி தான் நடக்கும். புதன்கிழமை இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த புதன்கிழமை அந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இப்போ மிதுன ராசி அவங்க புதன்கிழமை சொன்னால் அவங்களுக்கு இந்த வாரத்தை இப்படி தான் நடக்கணும், அப்படி தான் நடக்கும். இந்த வாரத்தில் வெள்ளிக்கிழமை நீ கவனமாக இருக்கணும்னு நீ வெள்ளிக்கிழமை கவனமாக தான் இருக்கணும். அதாவது சொல்லலாம், அதை நீங்கள் அதுபடி சில விஷயங்களை ஏற்றுண்டீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்கள் கையில் இருக்குது. என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது. அதாவது நம்ம தெரியாமல் நமக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்கும், தெரிஞ்சு நம்ம ஒரு சில விஷயங்கள் தவறு செய்யக்கூடாது. நம்ம தெரிஞ்சுட்டோம், ஓகே நமக்கு இந்த ராசிக்கு குருஜி நமக்கு இந்த விஷயம் எல்லாம் சொல்லியிருக்காங்க, ஸோ நம்ம இது நம்ம இப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவு கிளாரிட்டி பண்ணிட்டீங்கன்னா ஓகே. அது பண்ணிக்கல அப்படின்னு சொன்னால் கஷ்டம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரையில் எந்தெந்த ராசிக்கு எப்படி எப்படி இருக்குங்கிறதெல்லாம் ஹைலைட் பண்ணி நான் சொல்கிறேன், பரிகாரங்களோட சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேஷ ராசி நேயர்களே, இந்த வாரம் உங்களுக்கு சில மாற்றங்கள் வரும். அந்த மாற்றம் உங்களுக்கு ஒரு சில சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றமாக அமையும். பணவரவு, வேலை முன்னேற்றம், குடும்பத்தில் அமைதி கிடைக்கும். சில நாட்களில் உட அதாவது சில நாள்களில் நமக்கு வந்து உடல் சோர்வு, கோபம் மட்டும் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இது முக்கியமான சில விஷயங்கள். இதிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வாரத்தில் உங்களுக்கு இந்த திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நம்ம பார்க்கக்கூடியதில் சில பண வரவுகள் அதிகரிக்கும். பயண அதிர்ஷ்டங்கள் தரும். இப்போ நீங்கள் ஒரு ஊர் பயணம் போகிறீங்க, ஏதாவது ஒரு விஷயத்துக்காக போகிறீங்க, ஏதாவது ஒரு ஊருக்கு போகிறீங்க, ஏதாவது அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு சொன்னால் அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். புதிய வாய்ப்புகள் வரும். தாமதமான வேலைகள்லாம் சீக்கிரமாக இழுத்து போட்டு முடித்து ஒரு வழியாக அதுலேருந்து ரிலீவ் ஆகி வெளியில் வருவீங்க.
நெகட்டிவான விஷயங்கள் அப்படின்னு சொன்னோமா, கோபம் காரணமாக சிறிய தகராறு வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஸோ கவனமாக பேசுங்க. ஏன்னா இந்த சின்ன தகராறு பெரிய தகராறுல போய் முடியும். அதாவது சொல்கிறோம் இல்லையா, வாய்க்கா தகராறுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சின்ன தகராறு பெரிய சண்டையில் போய் முடியும். அதனால் அதை பார்த்து க ஹேண்டில் பண்ணுங்க. அதே போல் உடல் சோர்வு அதிகமாக காணப்படும். சில பேர் பேச மாட்டீங்க. அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இருக்குது. சில பேருக்கு வாழ்க்கையே வெறுப்பாக இருக்கும், என்னடா இது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். செலவு கூடும். ரொம்ப வரவுக்கு மிஞ்சின செலவு இருந்தால் எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டம்தான், அந்த செலவு கூடும். வேலை பளு அதிகம் ஆனால் சில பாராட்டுகள் உங்களுக்கு தேடி வரும். புதிய ப்ராஜெக்ட் ஒன்று உங்கள் பெயருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தனித்து தொழில் செய்பவர்களுக்கு புதிய கிளைண்ட், பண வரவு, சில விஷயங்கள்லாம் வரக்கூடிய யோகங்கள் உண்டு. கடன் வாங்க நினைப்பவர்கள் இந்த வாரம் முயற்சி செய்தால் வெற்றியாகும். கடன் விஷயம் சீக்கிரமாக வெற்றியாகும், நல்லா இருக்கும். டிவோர்ஸ் பண்ணிட்டு இப்போ கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த கல்யாணம் சம்பந்தப்பட்ட பேச்சுக்கள் பேசலாம். தை மாதத்தில் கல்யாணம் பண்ணலாம், இல்லை மாசி பங்குனி சித்திரை மாதத்தில் கல்யாணம் பண்ணிக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவு எடுத்து பேசி முடிவு பண்ணி வச்சுக்கலாம். மேஷராசி பொறுத்தளவுக்கு காதலில் இருந்த குழப்பம் முடிவுக்கு வரும். பார்ட்னர்லாம் உங்களுக்கு வந்து உங்களை உங்களை நல்ல ஒரு வேல்யூபிள் பர்சனாக, வேல்யூவாக சரி ஓகே அப்படிங்கிற அளவுக்கு சில விஷயங்கள் இருக்கும். சிங்கிளாக இருக்கக்கூடிய மேஷராசி ராசிக்காரர்களுக்கு சில ப்ரப்போசல் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. திடீர் பண வரவு, சில இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு ஒரு ஏதாவது ஒரு மு முக்கியமான பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் சேமிப்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் நீ வீடு நிலம் வாங்க நினைப்பவர்கள் அதுக்கான ஒரு நல்ல ஸ்பீஷியஸ் டைம். ஸோ இந்த காசு இதுக்கு எடுத்து வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சில முடிவுகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அன்னெசரி எக்ஸ்பென்சிவ் ஓரளவுக்கு கொஞ்சம் கூடும். ஆனால் அதை நீங்கள் கட்டுப்படுத்திக்கோங்க. இது தேவையற்ற செலவுன்னா தயவுசெய்து அதை பண்ணாதீங்க. நமக்கு இப்போது ஒரு ஒரு ஃபோன் வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இப்போ திடீர்னு நமக்கு பணம் வந்துருச்சுன்றதுக்கோசரம் இந்த ஃபோனை மாற்றிட்டு வேறு ஃபோன் வாங்கணும்னு நினைக்கக்கூடாது. போதும், இந்த ஃபோன் போதும், இப்போதைக்கு நான் பேசுகிறதுக்கு நல்லா இருக்கா, எல்லாம் கரெக்டாக இருக்கா, போதும். இதை கொடுத்துட்டு வேறு ஒன்றும் அட்வான்ஸ்டாக வேண்டாம். இதில் இருக்கிற அட்வான்ஸ் தான் அதில் கொஞ்சம் கூட இருக்க போதும், அவ்வளோதான். ஆனால் அது கொஞ்சம் அனவசியமான செலவு. இதில் ஏதாவது இஷ்யூ இருந்தால் நீங்கள் போகலாம். இதில் இஷ்யூ இல்லாத போது நீங்கள் எதுக்காக போகணும்? அப்போ அது ஒரு ஆடம்பர செலவாக இருக்கும். ஸோ எது செய்யணும் செய்யக்கூடாதுன்னு சமயோஜித புத்தி, அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளவும். ஸோ அது பாருங்க, கான்சன்ட்ரேஷன் மாணவ மாணவிகளுக்கு உயரும். இந்த வாரத்தில் புதிய சில டாக்குமெண்ட்ஸை சைன் பண்ணுறது, இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய சில கோர்ட்டு கேஸ்லலாம் கவனமாக இருக்கிறது நல்லது. சில பேர் தேவையில்லாத வீண் பழி பிரச்சனைகள்லாம் போடுவாங்க, சில பிரச்சனைகள்லாம் பண்ணுவாங்க. மறைமுக பிரச்சனைகள், மறைமுக எதிரிகள், சில நபர்கள் தாக்கக்கூடும். ஸோ ஜாக்கிரதையாக இருங்க. ஆக்சிடென்ட் வார்னிங்லாம் இருக்குது உங்களுக்கு இந்த வாரத்தில். ஏன்னா இந்த வாரத்தில் பைக் காரில் வந்து போகிறவங்க, முக்கியமாக காரில் போகிறவங்க ஸ்பீடு லிமிட் பார்த்து போங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்கோசரம் பத்து பேருடைய சாபத்தை வாங்கிக்காதீங்க, கவனமாக இருங்க. அதுலேயும் முக்கியமாக புதன்கிழமை வெள்ளிக்கிழமை இன்ஜூரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடிபட்டு அதனால சில விஷயங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, கவனமாக இருங்க. கூர்மையான பொருட்களால் சில பாதிப்பு இருக்குது, கவனமாக இருங்க. தலைவலி, கண் எரிச்சல் இருக்கும், ஸ்டொமக் பெயின் இருக்கும், கவனமாக இருங்க. காலையில் ஆறரை மணிலேருந்து ஏழரை மணிக்குள்ள தினமுமே முடிஞ்சால் கூட வீட்டில் இருக்கக்கூடிய சாமி மேடைக்கு ஒரு ஒரு நெய் விளக்கு ஏற்றிட்டாவது போங்க. பெருசாக வர்றது சிறுசாக போகும். ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனுக்கும் துர்கைக்கும் விளக்கேற்றுங்க. இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன்.